ஹே எவ்ரிஒன், வணக்கம். உங்க எல்லோருக்கும் என் சேனலுக்கு welcome. இந்த வீடியோவை நான் ஸ்பெஷலி கிரியேட் செய்கிறேன். அதிலும் குறிப்பாக இந்த வருஷம் A/L exam முடிச்சு இப்போ என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும். முதல்ல ஒரு விஷயம் சொல்லட்டும். நீங்க A/L exam எழுதுனீங்கன்னா அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். சீரியஸ்லி, அந்த ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ், படிப்பு, சாக்ரிஃபைசஸ், அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்கீங்க. That takes courage யார். இப்போ ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் கன்ஃபியூஸ்டா இருப்பாங்க. ரிசல்ட்ஸ் நல்லா வரும்னு நினைக்கல, என்ன பண்றது? ரிட்ரை பண்ணலாமா? வேற ஏதாவது கோர்ஸ் பண்ணலாமா? ஜாபுக்கு போகலாமா? இப்படி எல்லா கேள்விகளும் மனசுல ரன் ஆகிக்கிட்டு இருக்கும். அதான் இந்த வீடியோ. நான் உங்களுக்கு ஆனஸ்டா, ப்ராக்டிக்கல், அதே நேரத்துல மோட்டிவேஷனல் ஆகவும் பேச போறேன். So grab your favourite snack, உட்காருங்க comfortably and let's talk. வைசஸ் பார்க்கலாம். இப்போ நீங்க ஃபீல் பண்ற ஃபீலிங்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்லி நார்மல் தான். ஆங்ஸைட்டி இருக்கும், ரிசல்ட்ஸ் என்னவா இருக்கும், கன்ஃபியூஷன் இருக்கும், அடுத்து என்ன பண்றது ப்ரெஷர் இருக்கும், ஃபேமிலியிலிருந்து, ஃப்ரெண்டிலிருந்து, சொசைட்டில இருந்து ஃபியர் கூட இருக்கும். நான் ஃபெயில் ஆயிட்டேனா? Listen carefully. இந்த ஃபீலிங்ஸ் உங்களை வீக் ஆக்கல, இது உங்களை ஹியூமன் ஆக்குது. நான் உங்களுக்கு ஒரு ட்ரூத் சொல்றேன். ஸ்ரீலங்கால லட்சக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதே ஃபீலிங் தான். நீங்க அலோன் இல்ல. இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயமே, ரிசல்ட்ஸா வச்சு உங்க வர்த்தி மெஷர் பண்ணக்கூடாது. ஜி ஸ்கோர் 2 வந்தாலும், 1ன்னு வந்தாலும், அல்லது எக்ஸ்பெக்டடை விட குறைவா வந்தாலும், அது உங்க இன்டெலிஜென்ஸை டிசைட் பண்ணல. அது உங்க ஃபியூச்சரையும் டிசைட் பண்ணல. நிறைய சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ் உலகத்துல இருக்காங்க, யாரு எக்ஸாம்ஸ்ல ஸ்ட்ரகிள் பண்ணினாங்க, ஆனா அவங்க கிவ் அப் பண்ணல. அதான் டிஃபரன்ஸ். உங்க வாழ்க்கை ஒரு சிங்கிள் எக்ஸாம் பேப்பரால டிசைட் ஆகல. This is just one chapter, not a whole book. இப்போ நாம ப்ராக்டிக்கலா பேசலாம். உங்க ஆப்ஷன்ஸ் என்னென்ன? முதல் ஆப்ஷன் A/L retry பண்றது. நிறைய பேருக்கு ரீட்ரைனா நெகட்டிவா ஃபீல் ஆகும். இன்னொரு வருஷம் வேஸ்ட் ஆயிடுமேன்னு நினைப்பாங்க. பட் வெயிட், அது ராங் பெர்ஸ்பெக்டிவ். ரிட்ரை பண்றதோட நன்மைகள். ஒன்று, நீங்க ஆல்ரெடி ப்ரிப்பேர்ட். படிச்ச சிலேபஸ் உங்களுக்கு ஃபமீலியர். இப்போ உங்களுக்கு தெரியும் எங்க மிஸ்டேக்ஸ் பண்ணீங்கன்னு, எந்த சப்ஜெக்ட்ஸ்ல வீக்னு. This is valuable knowledge. இரண்டு, better Z score opportunities. Government யூனிவர்சிட்டிஸுக்கு, higher எஜுகேஷனுக்கு better G score ரொம்ப முக்கியம். ஒரு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணி நல்ல ஸ்கோர் வாங்கினா அது உங்க என்டையர் கரியர் பாத்தை மாத்தும். மூன்றாம், இப்ப நீங்க mentally stronger. First time exam எழுதின ப்ரெஷர், ஃபியர் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டீங்க. Next time you'll be more confident, calm, experienced. Four, time management skills development. இப்போ உங்களுக்கு தெரியும் எப்படி எஃபெக்டிவ்லி படிக்கணும். ப்ரீவியஸ் மிஸ்டேக்ஸ்ல இருந்து லேர்ன் பண்ணலாம். ரிட்ரை பண்றதுக்கு முன்னாடி யோசிக்க வேண்டியது.
உங்களுக்கு ஜென்யூன் இன்ட்ரெஸ்ட் இருக்கா அந்த சப்ஜெக்ட்ஸ்ல? சில பேர் பேரண்ட்ஸ் ப்ரெஷருக்காக படிச்சிருப்பாங்க. உங்க பேஷன் என்ன? ரியலிஸ்டிக் கோல்ஸ் வச்சிருக்கீங்களா? மெடிசின், என்ஜினியரிங் போக வேணும்னா தெளிவா இருக்கணும். பட் உங்க கரண்ட் லெவல்ல இருந்து அது அச்சீவபிளா இருக்குமா? சப்போர்ட் சிஸ்டம் இருக்கா? Family support, financial support, study environment இதெல்லாம் முக்கியம். ரிட்ரை பண்றீங்கன்னா இப்படி பண்ணுங்க. பாஸ்ட் பேப்பர்ஸ் அனலைஸ் பண்ணுங்க. Your answer scripts கிடைச்சா மிஸ்டேக்ஸை புரிஞ்சுக்கங்க. ஸ்டடி பிளான் கிரியேட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு 10 முதல் 11 மாசம் இருக்கு. ஸ்மார்ட்டா பிளான் பண்ணுங்க. வீக் ஏரியாஸ்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. எந்த சப்ஜெக்ட்ஸ், டாபிக்ஸ் ஸ்ட்ரகிள் ஆச்சோ அங்க எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுங்க. Join class or study groups. Alone படிக்கிறதை விட கைடன்ஸ் ஆர் பியர் சப்போர்ட் கிடைச்சா better. Physical and mental health maintain பண்ணுங்க. எக்ஸசைஸ், ப்ராப்பர் ஸ்லீப், பிரேக்ஸ் எல்லாம் அவசியம். ரிமெம்பர், நிறைய சக்சஸ்ஃபுல் டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ், ப்ரொஃபஷனல்ஸ் ரெண்டாவது அட்டம்ப்ட்ல சக்சஸ் ஆயிருக்காங்க. It's not a shame, it's a second chance. J.K. Rowling, Albert Einstein, Steve Jobs இவங்க எல்லாம் கூட இனிஷியல் ஃபெயிலியர்ஸ் ஃபேஸ் பண்ணினாங்க, but they bounced back. இப்ப பேசலாம் ஆல்டர்னேட்டிவ் பாத்ஸ் பத்தி. யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் தான் ஒரே வழி இல்ல. ஸ்ரீலங்கால இப்ப நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு நல்ல கரியர் பில்ட் பண்ண. 1, Vocational and technical training. TVET course, NATA, VDA இதுல நிறைய ப்ராக்டிக்கல் ஸ்கில்ஸ் சொல்லித் தருவாங்க. IT and software development, hospitality and tourism, construction technology, automobile technology, beauty culture and cosmetology, culinary arts. Advantage: குறைந்த காலத்துல ட்ரைனிங் முடிஞ்சு ஜாப் மார்க்கெட்ஸ்க்கு ரெடி ஆகலாம். ஹேண்ட்ஸ் ஆன் ஸ்கில்ஸ் கிடைக்கும். 2, Professional courses and diplomas. IT field, programming, web development, digital marketing, graphic design, cybersecurity. Business, accounting, AAT, CIMA, ACCA, business management, HR, engineering technology, higher national diplomas. Languages: English, Japanese, Korean, German. Language skills மிக வேல்யூயபிள். ரியல் டாக், இப்போ வேர்ல்ட்ல ஐடி ஜாப்ஸுக்கு டிமாண்ட் அதிகம். பேசிக் ப்ரோக்ராமிங் கத்துக்கிட்டா ஃப்ரீலான்சிங், ரிமோட் ஜாப்ஸ் எல்லாம் possible. 3, Private higher education. SLIIT, NSBM, IIT போன்ற இன்ஸ்டிடியூட்ஸ்ல டிகிரி ப்ரோக்ராம்ஸ், ஃபாரின் யூனிவர்சிட்டி அஃபிலியேஷன்ஸோட கோர்சஸ், ஆன்லைன் டிகிரி ப்ரோக்ராம்ஸ் மிக அஃபோர்டபுள். டிப்: அக்ரெடிடேஷன் இருக்கான்னு செக் பண்ணுங்க. UGC recognised courses better. 4, Skill based learning, modern options.
இப்ப டிஜிட்டல் ஏஜ், ஆன்லைனில் கத்துக்கலாம். கோர்சரா, யுடமி, EDXல courses, YouTube tutorials, free coding boot camps, LinkedIn Learning. Success story: என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ALஐல எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்ஸ் வரல. ஆனா அவர் யூடியூப்ல வீடியோ எடிட்டிங் கத்துக்கிட்டு ஃப்ரீலான்சிங் ஸ்டார்ட் பண்ணினாரு. இப்ப மாதாந்திரம் அட் 60,000 to 80,000, 80,000 இலங்கை ரூபாய் சம்பாதிக்கிறாரு. 5. Apprenticeships and on the job training. கம்பெனிஸ்ல அப்ரெண்டிஸா join ஆகி ஒர்க்கிங் வைல் லேர்னிங் நீங்க சேலரி கிடைக்கும், ரியல் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஃபியூச்சர்ல அதே கம்பெனில permanent job opportunities. Industries: banks, hotels, manufacturing, retail, tech companies. Important point: உலகம் மாறிக்கிட்டு இருக்கு. இப்ப எம்ப்ளாயர்ஸ் கிட்ட என்ன வேண்டும்? ஸ்கில்ஸ். டிகிரி சர்டிபிகேட் மட்டும் போதாது. What can you do, what problems can you solve, that matters. Elon Musk, Google, Apple இப்படி நிறைய கம்பெனிஸ்ல டிகிரி இல்லாம ஸ்கில்ட் பீப்புள்ஸ் வேலை பார்க்கறாங்க. ஸோ நீங்க எந்த பாத்தை தெரிஞ்செடுத்தாலும் கண்டினியூஸ் லேர்னிங் மஸ்ட். சரி, மூன்றாவது ஆப்ஷன் ஒர்க் செய்யறது. ஜாப்னா டிகிரி வேணாமான்னு கேட்கலாம். மெனி என்ட்ரி லெவல் ஜாப்ஸ் இருக்கு டிகிரி இல்லாமலும். Entry level job opportunities: 1. Retail and customer service, super markets, ஷாப்ஸ்ல sales positions, customer service roles, cashier positions. நீங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், பீப்புள் மேனேஜ்மெண்ட் கத்துக்கலாம். 2. Banking and finance, junior positions, bank assistants, data entry positions. Many banks AL qualified கேண்டிடேட்ஸை recruit பண்றாங்க. 3. Hospitality and tourism, hotels, restaurants, tourism companies, great for people skills, quick growth opportunities. 4. BPO and call centers, good salaries, training தருவாங்க. இங்கிலீஷ் இம்ப்ரூவ் பண்ண நல்ல வாய்ப்பு. கரியர் growth opportunities இருக்கு. 5. Administrative and clerical, office assistants, receptionist, data entry operators, filing, documentation roles. Work பண்றதுல benefits: financial independence, own money சம்பாதிக்கலாம், ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணலாம். ரியல் வேர்ல்ட் எக்ஸ்பீரியன்ஸ், காலேஜ்ல கத்துக்க முடியாத திங்ஸ் நீங்க ஒர்க் பிளேஸ்ல கத்துப்பீங்க. Professional network, connections, references build ஆகும். Soft skills development, communication, team work, time management, problem solving, clarity about career. வேலை பார்க்கும்போது தெரியும் நீங்க என்ன பிடிக்கும், என்ன பிடிக்கல. Smart strategy: work plus study. நிறைய பேர் இதைத்தான் தான் செய்றாங்க. Morning or evening part time course படிக்கிறது, வீக்கெண்ட் கிளாஸஸ் அட்டெண்ட் பண்றது, ஆன்லைன் கோர்சஸ் நீங்க ஃப்ரீ டைம்ல பண்றது. எக்ஸாம்பிள், பேங்க்ல அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு ஈவினிங்ல சிஏ படிக்கலாம். இரண்டும் ரிலேட்டட், ஸோ சினர்ஜி இருக்கும். Important mind set.
எந்த ஜாபும் ஸ்மால் இல்ல. கேஷியரா ஸ்டார்ட் பண்ணினாலும், கிளீனரா ஸ்டார்ட் பண்ணினாலும், அது உங்க starting point. Your dedication, hard work, attitude, இதுதான் உங்களை சக்சஸ்க்கு கொண்டு போகும். கேஎஃப்சில ஃபவுண்டர் கர்னல் சாண்டர்ஸ் 65 வயசுல ஸ்டார்ட் பண்ணினாரு. ஸ்டார்பக்ஸ் சிஇஓ ஹவர்ட் ஷுல்ட்ஸ் புவர் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தாரு. It's not where you start, it's where you're headed. இதெல்லாம் பேசும்போது மிக இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம், உங்க mental health. Post AL stress real தான். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் டிப்ரெஷன் ஃபீல் பண்றாங்க, ஆங்ஸைட்டி அட்டாக்ஸ் வரும், செல்ஃப் டவுட் அதிகமா இருக்கும், ஸ்லீப் ப்ராப்ளம்ஸ், அப்பிடைட் சேஞ்சஸ் இருக்கும். ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், இது நார்மல் ரியாக்ஷன்ஸ் டு ஸ்ட்ரெஸ். ஆனா இதை இக்னோர் பண்ணக்கூடாது. Self care tips: talk about it. Parents, friends, siblings கிட்ட உங்க ஃபீலிங்ஸ் ஷேர் பண்ணுங்க. பாட்டில் அப் பண்ணாதீங்க. Physical activity, daily exercise, sports, walking, என்னவாவது பண்ணுங்க. It releases happy hormones. Hobbies and interest: painting, music, reading, gaming, ஏதாவது you enjoy, அதுக்கு டைம் கொடுங்க. Sleep and nutrition: proper sleep, 7 to 8 hours. Healthy food. உடம்பு நல்லா இருந்தா மனசும் நல்லா இருக்கும். Limit social media. எல்லாரும் சக்சஸ் பத்தி பேசுறது பார்த்து கம்பேர் பண்ணாதீங்க. Your journey unique. Professional help: நிறைய டென்ஷன்னா கவுன்சிலர் ஆர் தெரபிஸ்ட் கிட்ட பேசுங்க. No shame in seeking help. Family pressure handle பண்றது. நான் உங்க பேரண்ட்ஸை புரிஞ்சுக்கிறேன். அவங்களுக்கு உங்க ஃபியூச்சர் பத்தி கவலை. ஆனா சம்டைம்ஸ் அவங்க ப்ரெஷர் ஓவர்வெல்மிங் ஆயிடும். டிப்ஸ்: காமா உங்க ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. உங்க பிளான்ஸ் ரியலிஸ்டிக்கா ஷேர் பண்ணுங்க. ஸ்மால் வின்ஸ் காட்டுங்க. கோர்ஸ் ஜாயின் பண்ணினீங்களா? ஜாப் இன்டர்வியூ போனீங்களா? டைம் கேளுங்க. I need time to figure things out. Remember, parents also learning. They want best for you. ஆனா அவங்களுக்கும் புரியணும், நியூ ஜெனரேஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டிஃப்ரெண்ட்னு. Positive self talk. Daily நீங்களே சொல்லுங்க, "I am capable. This is temporary. I have options. I will figure this out. My worth is not defined by exam." Words are powerful. நீங்களே நம்பினா மத்தவங்களும் நம்புவாங்க. இப்ப நான் உங்களுக்கு சில ரியல் சக்சஸ் ஸ்டோரிஸ் ஷேர் பண்றேன். ஸ்டோரி 1, கசூன். AL லேட்டில் எக்ஸ்பெக்டட் மார்க்ஸ் வரல. பேரண்ட்ஸ் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா அவருக்கு கம்ப்யூட்டர்ஸ்ல இன்ட்ரெஸ்ட். என்ன பண்ணினாரு? லோக்கல் கம்ப்யூட்டர் இன்ஸ்டிடியூட்ல கோர்ஸ் ஜாயின் ஆனாரு. யூடியூப் டுட்டோரியல்ஸை பார்த்து எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் கத்துக்கிட்டாரு. ஃப்ரீலான்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் ஃபைவர், அப்வொர்க்ல ஸ்டார்ட் பண்ணினாரு. இப்போ ஓன் சாஃப்ட்வேர் கம்பெனி ரன் பண்றாரு. 20க்கும் மேற்பட்ட எம்ப்ளாயீஸ். ஸ்டோரி 2, டீலானி. AL retry பண்ணினாங்க. அகைன் எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்ஸ் வரல. என்ன பண்ணினாங்க? பியூட்டி கல்ச்சர் கோர்ஸ் ஜாயின் ஆனாங்க. சலூன்ல ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணினாங்க. யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி மேக்கப் டியூட்டோரியல்ஸ் போட்டாங்க. இப்போ own salon chain, online business, social media influencer. Story 3, ராவெண்டு.
AL முடிச்சதும் ஃபேமிலி ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம்ஸ், இம்மீடியட்டா ஒர்க் போகணும். என்ன பண்ணினாரு? கால் சென்டர்ல ஜாயின் ஆனாரு. இவ்வளோ ஃப்ரீ ஆன்லைன் கோர்சஸ் படிச்சாரு. கம்பெனிலேயே இன்டர்னல் ப்ரொமோஷன்ஸ் வாங்கினாரு. இப்ப team leader position, good salary, company ஸ்பான்சர்ஷிப்ல BA படிக்கிறாரு. இதுல என்ன common factor? They didn't give up. They were flexible. Plan A didn't work, so they tried plan B, C and D. They kept learning. They believed in themselves. Final message to you: நீங்க இப்போ ஒரு கிராஸ் ரோட்ல நிக்கிறீங்க. நிறைய பாத்ஸ் இருக்கு. எது கரெக்ட் பாத்னு யாராலும் சொல்ல முடியாது, because it depends on you. உங்க இன்ட்ரெஸ்ட் என்ன, உங்க ஸ்ட்ரெங்த்ஸ் என்ன, உங்க சர்க்கம்ஸ்டான்சஸ் என்ன, உங்க கோல்ஸ் என்ன, இது யோசிச்சு உங்களுக்காக டிசைட் பண்ணுங்க. மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு மட்டும் பார்க்காதீங்க. Your life is your story. நீங்க தான் ஆத்தர். நீங்க எப்படி எழுதணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி எழுதுங்க. ஆக்ஷன் ஸ்டெப்ஸ் உடனே செய்யுங்க. ஒன்று, செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். ஒரு நாள் எடுத்துக்கங்க. என்ன பண்ண விரும்புறீங்கன்னு யோசியுங்க. ரெண்டு, ரீசர்ச். டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் பத்தி தகவல் சேகரிங்க. கூகுள், யூடியூப், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அவங்க கேளுங்க. மூன்று, make a plan. Short term plan, 3 to 6 months. Long term plan, 1 to 2 years எழுதுங்க. Four, take action. Small step ஆவது எடுங்க. Register for a course, apply for a job, start learning something. ஐந்து, be patient. Success over நைட்ல வராது. கன்சிஸ்டன்ட் எஃபர்ட் வேணும். Remember this: failure is not the opposite of success, it's part of success. Every expert was once a beginner. Your current situation is not your final destination. நீங்க எந்த பாத்தை சூஸ் பண்ணினாலும், I believe in you. Give your 100%, stay positive, keep learning and never stop believing in yourself. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நம்புறேன். உங்களுக்கு டவுட்ஸா கொஸ்டின்ஸா இருந்தா காமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நானும் மற்ற வியூவர்ஸும் ஹெல்ப் பண்றோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்னு தோணினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க AL finished friends கிட்ட. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மோர் மோட்டிவேஷனல் அண்ட் ஹெல்ப்ஃபுல் கான்டென்ட்டுக்கு. பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க நோட்டிஃபிகேஷனுக்காக. உங்க எல்லாருக்கும் all the best. Star. Remember, you've got this. See you in the next video. Take care, stay strong and keep moving forward. Bye. நன்றி.